சரிங்களா? மாடு நல்லா பேர் விட்டு நெஞ்சு கட்டுக்கு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்களா?
ஆமாம்.
ரெண்டாயிரத்து 6 பல்லு தாங்க மாடு.
சரி. ஆ.
நல்லா பாருங்க, நடக்கிறதும் பிடிச்செல்லாம் காமிக்கிறேன், நீங்கள் எல்லாம் பார்த்துக்கோங்க.
ம்.
மாடு நடக்கிறது, தீவனம் கொடுக்குறது, தண்ணி எடுக்கிறது எல்லாமே பார்த்துக்கலாம். மாடு 10 10 20 லிட்டர் கறக்கூடிய மாடுங்க. சினை மாடுங்க.
அதான் அதாங்க.
மாடு சினை மாடுங்க.
மாடு சினையாக இருக்குது.
ஆமாங்க, சினைங்க. ஒரு 10 நாள் கம்மியெல்லாம் பிடிக்கும்.
சரி சரிங்க. ஆ.
நல்ல மாடு 4-5 ஈத்து நீங்கள் தைரியமாக வச்சுக்கலாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
மடி வரும், நல்லா அடப்பு மடி தான், தொங்கு மடிலாம் இல்லைங்க.
அதான் அதாங்க.
நல்லா நீர் இருக்குங்க. இனி ஒரு 10 நாள் 15 நாளுக்குள்ள ஈண்டுக்குங்க மாடு.
சரிங்க. ம் ம் ம்.
புரியுதுங்களா? காட்டுக்குள்ள நாங்கள் இந்த மாதிரி தான் நம்ம மாடு வாங்கிட்டு வருவோம்.
சரிங்க
அதே மாதிரி நாங்கள் காமிக்கிற மாதிரி இருந்தாலும் மெயினாக இந்த மாதிரி மாடு தான் காமிப்போம். கண்ணு மாடு தான் கறந்தே காமிச்சிருக்கோம்ண்ணா. இந்த மாதிரி காட்டுகளில் வியாபாரிகிட்ட இந்த மாதிரி லோக்கலில் வந்து பார்த்தோம்னா மாடை பிடிச்சி பார்க்கலாங்க தனியாக.
சரிங்க.
அந்த மாடுலேருந்து இந்த மாடு தனியாக பிரித்து பார்க்கலாம்.
அதான் அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
பிரித்து பார்க்கும்போது ஆமாம், உங்களுக்கு பார்க்கும்போது தனியாக பார்க்கும்போது அப்பா மாடு ஜெயண்ட் பெருசாக இருக்குப்பா, அப்போ வந்து இந்த மாடுக்கு நம்ம விலை கொடுத்து வாங்கலாம்ப்பா அப்படின்னு உங்களுக்கே ஒரு அபிப்பிராயம் வரும்.
ஒவ்வொரு மாட்டாக நிறுத்தி அதை என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம். ம் ம். கண்டிப்பாக.
புரியுதுங்களா? அதனால தான் சந்தைக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட். இன்னொரு டிஃப்ரெண்ட் சொல்கிறேன் பாருங்க.
சரி.
இதுக்கு 4 காம்பு கேரண்டிங்க.
ம்.
நான் ஓப்பன் சொல்கிறேன். இந்த மாடை வந்து நம்ம யார்கிட்ட வாங்கணுமோ அவங்ககிட்ட காம்பு ஃபால்ட்டுனா திருப்பி கொண்டு வந்து விட்டுறலாம்.
சரிங்க.
புரியுதுங்களா? யாருக்கு நம்மளுக்கு முகம் தெரியும், இடம் தெரியும்.
ம் ம்.
சந்தையில் வந்து அப்படி இடம் தெரியாது இல்லைங்க.
வாங்கினா வாங்கினதா, விற்றா விற்றது தான்.
வாங்கினா வாங்கினா வாங்க, வித்த வித்தது தான். அதுக்காக நான் சந்தை குறை சொல்ல, சந்தையில் இதை விட விலை கம்மியாக கிடைக்கலாம்.
சரி சரி. கிடைக்கலாம்.
புரியுதுங்களா? நாங்கள் வந்து எல்லாமே பார்த்து கொண்டு வந்து விற்கிறது.
சரிங்க.
இதுக்கான மெடிசன்லேருந்து இதுக்கான ட்ரீட்மெண்ட்லேருந்து எல்லாம் பார்த்து கொண்டு வந்து நிறுத்தி விற்கிறது.
ஓகே.
அதனால ஒரு 2 ரூபா 3 ரூபா ஜாஸ்தியாக இருக்கும்.
ரைட்.
பட் சந்தையில் விலை கம்மியாக இருக்கும். உங்களுக்கு சந்தையில் வேணும்னாலும் வாங்கி கொடுக்க நாங்கள் ரெடி.
ரொம்ப அருமையாக சொன்னீங்கண்ணா. ரெடி.
சந்தையில் வேணும்னா வாங்க வாங்கி கொடுங்க, விலை கம்மியாக வேணும் அப்படின்னா சந்தையில் வாங்கி கொடுக்க நாங்கள் ரெடி.
ரெடி.